ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மக்கிட்ட பீன்ஸ் விதை இல்லைன்னா நம்ம என்ன பண்ணணும்னா, பக்கத்தில் இருக்கிற காய்கறி கடைக்கு போய் அங்கே பழுத்து போனது, முத்தி போனது எதனா பீன்ஸ் விதை எதனா இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அப்படி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பீன்ஸ் எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. இப்போ பீன்ஸ் எடுத்து பாருங்கள், இப்படி முத்தி போயிருக்கும். தோல் மெலிசாக இருந்துச்சுன்னா சீட்ஸ் முத்தி போயிருக்குன்னு அர்த்தங்க. அப்போ என்ன பண்ணணுமா, இது பாருங்கள், இது வந்து நான் நேற்று பழுத்து போன மாதிரி எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ காஞ்சி போயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி நான் காட்டுறேன். இது பாருங்கள், இந்த மாதிரி பழுத்து போயிருக்கு பாருங்கள். மஞ்சள் கலராக இருக்கிறதுல வந்து எப்படி இருக்குது பாருங்கள். இந்த வந்து முளை கட்டியிருக்கு பாருங்கள். இதை நம்ம அப்படியே நம்ம இப்போ நடலாங்க. இது பாருங்கள், இந்த மாதிரி முத்தி போயிருந்ததுன்னா இந்த பாருங்க, நிறம் நிறமாக இருக்கு பாருங்கள். இதில் இந்த மாதிரி இருக்கிறதுலாம் வராதுங்க. வந்து காஞ்சி போனது போட்டு இந்த மாதிரி ஆகி, இந்த மாதிரி ஸ்டேஜ் ஆகி தாங்க இது வந்து முளை வருங்க. நம்ம வந்து இந்த மாதிரி முளை கட்டினதே நம்ம எடுத்து வந்து போட்டோம்னா சீக்கிரமாகவே வந்து செடி வந்துடுங்க. ரெண்டாக போடுறேன், இதை அப்படியே வைக்கிறேங்க. ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து பழைய வீடியோங்க. இப்போ வந்து 6 டேஸ் கழிச்சு இப்போ எடுக்கிற வீடியோ. நம்ம வந்து கடையிலேருந்து நம்ம பழுத்து போன பீன்ஸ் எடுத்துகிட்டு வந்து நம்ம நெட்டாலே வரோன்ட்டுக்காக தாங்க இந்த வீடியோ. பாருங்கள், 6 டேஸ் முன்னாடி நான் பார்த்துருப்பீங்க வீடியோவில். 6 டேஸ் முன்னாடி நான் வந்து அந்த பழுத்து போன அந்த முத்தி போன பீன்ஸ் தாங்க நெட்டேன். இந்த இடத்துல ரெண்டு வச்சேங்க, ரெண்டும் வளர்ந்துருக்குங்க. நம்ம நர்சரிக்கு போய் பீன்ஸ் விதை நம்ம போய் வாங்க முடியலன்னா நம்ம காய்கறி கடையிலேருந்து நம்ம பழுத்து போன பீன்ஸ் நம்ம எடுத்து வந்து போட்டாலே வளருங்க.